அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம என்ன சொல்லியிருந்தோம் பார்த்தோம்னா 952 பெருக்கல் முறையிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 127. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட் வந்து பெருக்கல் முறையில் 254 இது நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 168 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 168 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 426 72. இதில் முதலுக்கு நம்பர் 426 நோட் பண்ணிக்கிறோம். 426. ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 612. ஆறாம் நம்பர் ஏ புள்ளியும் ரெண்டாம் நம்பர் சி புள்ளியும் பாஸ் இருக்குது. 612 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 612 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 155 448. இதில் முதலுக்கு நம்பர் அதாவது 155 நோட் பண்ணிக்கிறோம். 155. அடுத்து பார்த்தீங்கன்னா 282 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 282 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 716 28. இதில் முதலுக்கு நம்பர் 716 நோட் பண்ணிக்கிறோம். 716. அடுத்து பார்த்தீங்கன்னா 480 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 480 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 121 920. இதில் முதலுக்கு நம்பர் 121 நோட் பண்ணிக்கிறோம். 121. அடுத்து பார்த்தீங்கன்னா 398 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 398 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 101 0 92. இதில் முதலுக்கு நம்பர் 101 நோட் பண்ணிக்கிறோம். 101. அடுத்து பார்த்தீங்கன்னா 997 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 997 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 253 238. இதில் முதலுக்கு நம்பர் 253 நோட் பண்ணிக்கிறோம். 253. அடுத்து பார்த்தீங்கன்னா 768 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 768 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 195 0 72. இதில் முதலுக்கு நம்பர் 195 நோட் பண்ணிக்கிறோம். 195. ஒன்பதாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது. 890. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 890 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 890 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 226 0 60. இதில் முதலுக்கு நம்பர் 226 நோட் பண்ணிக்கிறோம். 226. அடுத்து பார்த்தீங்கன்னா 155 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 155 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 393 70. இதில் முதலுக்கு நம்பர் 393 நோட் பண்ணிக்கிறோம். 393. மூணாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. 237. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 237 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 237 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 601 98. இதில் முதலுக்கு நம்பர் 601 நோட் பண்ணிக்கிறோம். 601. இதில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் 0 இது மூணுமே 601.
இதில் மூணு நம்பருமே அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 610 ஆறாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் 0 சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 610 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 610 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 154 940. இதில் முதலுக்கு நம்பர் 154 நோட் பண்ணிக்கிறோம். 154. அடுத்து பார்த்தீங்கன்னா 869 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 869 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 220 இது 726. இதில் முதலுக்கு நம்பர் 220 நோட் பண்ணிக்கிறோம். 220. ரெண்டாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 562. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 562 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 562 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 142 748. இதில் முதலுக்கு நம்பர் 142 நோட் பண்ணிக்கிறோம். 142. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 496. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 496 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 496 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 175 125 984. இதில் முதலுக்கு நம்பர் 125 நோட் பண்ணிக்கிறோம். 125. அஞ்சாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 575. அஞ்சாம் நம்பர் ஏ புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. 575 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 575 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 146 0 50. இதில் முதலுக்கு நம்பர் 146 நோட் பண்ணிக்கிறோம். 146. ஒன்றாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 431. நாலாம் நம்பர் ஏ புள்ளியும் ஒன்றாம் நம்பர் சி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 431 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 431 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 109 476 74. இதில் முதலுக்கு நம்பர் 109 நோட் பண்ணிக்கிறோம். 109. 0 பார்த்தோம்னா அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 63. 0 பார்த்தோம்னா ஏ புள்ள பாஸ் ஆயிருக்கு. 0 63 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 63 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 160 0 2. இதில் முதலுக்கு நம்பர் 160 நோட் பண்ணிக்கிறோம். 160. ஒன்றாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 991. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 991 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 991 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 251 714. இதில் முதலுக்கு நம்பர் 251 நோட் பண்ணிக்கிறோம். 251. இதில் ரெண்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் இன்றைக்கான வினிங் நம்பர் 127. ஒன்றாம் நம்பர் ஏ புள்ளியும் ரெண்டாம் நம்பர் பி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. 127 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 127 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 322 58. இதில் முதலுக்கு நம்பர் 322 நோட் பண்ணிக்கிறோம். 322. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது 1/3/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாம் தேதி அக்ஷயா 691வது ரூபா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுக்கு என்ன பார்த்தோம்னா 1லேருந்து 0 நம்பர்கள் எத்தனை நாள் வச்சு அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒன்றாம் நம்பர் பி போர்டு 8 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு 1 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு 9 நாள் ஆச்சுன்னு ஒரு 6 நாள் ஆச்சு, மாதம் 14. ரெண்டாம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி பண்ணி கொடுத்துட்டாங்க. ரெண்டாம் நம்பர் சி போர்டு 6 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு மாதம் 14 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு 3 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு 2 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு 3 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு 28 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் சி போர்டு 21 நாள் ஆச்சுன்னு ஒரு 9 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு 4 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னு மாதம் 14 ஆயிரு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு 4 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு 8 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு 2 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு 5 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு 12 நாள் ஆச்சு. 3 நாள் ஆச்சு மாதம் 14 ஆயிரு. ஏழாம் நம்பர் பி போர்டு 4 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு இன்னும் கொண்டு கொடுத்துட்டாங்க. எட்டாம் நம்பர் ஏ போர்டு 7 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு 16 நாள் ஆச்சு. மாதம் 14க்கு மேலே போயிட்டு இருக்குது. எட்டாம் நம்பர் சி போர்டு 12 நாள் ஆச்சு. 3 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு 1 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு 1 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு 7 நாள் ஆச்சு. அதாவது ஒரு வாரம் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போர்டு 20 நாள் ஆச்சு. இன்னொரு 10 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. 0 பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 1ஆம் நம்பர், பி போர்டில் 2ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர். அதாவது 1 2 7. நேற்று பார்த்தீங்கன்னா 991ன்னு கொடுத்துருந்தாங்க. 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது சி போர்டில் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி தூக்கி அப்படியே ஏ போர்டில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி அதுவும் 1ஆம் தேதி அன்றைக்கி இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க பார்த்துங்க. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து 42 நாள் ஆச்சு. 42 நாள் கழிச்சு இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் பி போர்டில் வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் 7ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் 0. இந்த 3 நம்பர் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கல நண்பா. இன்றைக்கி ரெண்டு மெத்தட் முறையிலையும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. நம்ம பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பென்னிங் சார்ட் முறை மெத்தட் ஒன்று யூஸ் பண்ணுறோம். இன்றைக்கி ரெண்டு மெத்தட் முறையிலும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.